பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சமுதாயம் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கின்ற நோக்கத்தை கொண்டே ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டிருக்கின்றது. நாம் அனைவரும் வாழ்நாள் முழுமையும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு செயலும் நமக்கு வெற்றியை நோக்கியே நம்முடைய அந்த செயல்பாடுகள் நகர வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். ஆனால் நாம் அதற்கான பணிகளை சரியான முறையில் செய்கிறோமா? அந்த பணிகள் நமக்கு சரியான பலனை தருகின்றனவா என்று கேள்வி கேட்டால் அந்த நம்முடைய செயல்பாட்டை பொறுத்து அதனுடைய பயன்களும் மாறுகின்றது. ஏனென்றால் நம்முடைய மனம் ஆளுமை மிக்கதாக இருக்கின்றதா, அழுத்தம் நிறைந்ததாக இருக்கின்றதா என்பதை பொறுத்து தான் நம்முடைய செயல்களினுடைய பயன்கள் அமைகின்றன. இந்த காலத்தில் நாம் பார்த்தோமேனால் இளைய சமுதாயம், முக்கியமாக நாம் இந்த பதிவில் கூற வருகின்ற செய்தி என்னவென்றால், இளைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மன ஆளுமையோடு விளங்க வேண்டும், மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடாது என்பதைத்தான் இந்த பதிவு உங்களுக்கு கூற இருக்கின்றது. ஏனென்றால் இளைய மனம் என்ன செய்யும் என்றால் மிகச்சிறந்த விஷயங்களை இந்த உலகத்திற்கு செய்து காட்டும். ஆனால் நாம் அந்த மிகச்சிறந்த விஷயங்களை செய்து காட்டுவதற்கான ஒரு சூழலை, ஒரு வாய்ப்பை இளைய சமுதாயத்திற்கு வழங்காமலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று கேட்டால் இப்போது வரக்கூடிய திரைப்படங்களோ, நூல்களோ, இது போன்ற யூடியூப் பேச்சுக்களோ அல்லது செய்தி ஊடகங்கள் வரக்கூடிய செய்திகளோ அவர்களுக்கு தன்னம்பிக்கையை, ஊக்கத்தை அளிப்பதை தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு விதமான டைவர்ஷன்ஸ் என்று சொல்வோம் அல்லவா, பல்வேறு விதமான பக்கங்களில் மனதையும் கவனத்தையும் திருப்பிக் கொண்டிருக்கிறது. எனவே இளைய சமுதாயத்தினர் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வியல் விழுமியங்களை உணர்ந்து அந்த வாழ்வியல் விழுமியங்களை தன்னுடைய வாழ்வாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட இருக்கின்றது. நம்முடைய மனிதனுடைய வாழ்க்கையில பார்த்தோமேயானால் பதினைந்து வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயது வரைதான் மிக முக்கியமான காலகட்டம். மிகச்சிறந்த விஷயங்களை செய்வதற்கு இந்த காலகட்டம் நமக்கு பயன்படும். ஆனால் இந்த பதினைந்து வயது முதல் நாற்பத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய அந்த இளைய சமுதாயம் உடல் அளவிலும் மனதளவிலும் உறுதியாக இருக்கின்றார்களா, பலமான மன மனத்தை கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்வி கேள்வியாகவே இருக்கின்றது. அந்த சமயத்தில், அந்த வயதில், அந்த பருவத்தில் நாம் மிகச்சிறந்த செயல்களை செய்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். மன அழுத்தத்திலிருந்து விலகி மன ஆளுமை உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு மிகவும் அடிப்படையானது கல்வி. கல்வியினுடைய நோக்கம் நமக்கு ஆளுமை தன்மையை வளரச் செய்வதுதான். நமக்குள் இருக்கக்கூடிய பயத்தை போக்குவது, நமக்குள் இருக்கக்கூடிய அறியாமையை போக்குவது, நமக்குள் இருக்கக்கூடிய ஆத்திரத்தை, கோபத்தை போக்குவதுதான் கல்வியினுடைய மிக அடிப்படையான நோக்கம்.
அப்பேற்பட்ட கல்வியை நாம் கற்கிறோமா என்று கேட்டால் இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மனனம் அடிப்படையாக மனனத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்ட கல்வியைத்தான் நாம் ஒவ்வொருவரும் இன்று கற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே கல்வியினுடைய நோக்கம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை நமக்கு அறிவிப்பதுதான் கல்வியினுடைய நோக்கம். செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். தெய்வ புலவர் திருவள்ளுவர். எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது என்கின்ற அந்த தெளிவை நமக்கு வழங்குவதுதான் கல்வி. இந்த கல்வி எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் அல்லது எதிர்த்து நிற்கும் மனப்பக்குவத்தையும் நமக்கு தருகின்றதா என்றால் இல்லை என்றுதான் நாம் கூற வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் மன ஆளுமையோடு திகழ வேண்டுமே ஆனால், மன அழுத்தத்திலிருந்து விடுபட வேண்டுமே ஆனால் ஒரு விஷயத்தை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது எதிர்த்து நிற்க வேண்டும். இந்த இரண்டு வழிகளில் தான் நமக்கு கல்வி பயன்படுகின்றது. ஆனால் நாம் அதை செய்கிறோமா என்று கேட்டால் இல்லை என்ற பதில்தான் அங்கு நமக்கு கிடைக்கின்றது. அடுத்து பார்த்தோமேனால் எது அறிவு? கல்வியின் மூலமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது எதிர்க்க வேண்டும் என்கிற நிலைக்கு வருகிறோம். எது அறிவு? ஒவ்வொருவரும் நன்றின் பால் நம்மை செலுத்துவதற்கு பெயர் தான் அறிவு. சென்ற விடத்தால் செல்லவிடாது தீது ஒருகி நன்றின் பால் உய்ப்பது அறிவு. மனதை போன பக்கமெல்லாம் போக விடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்லதின் பால் செல்ல வைப்பதுக்கு பேர் தான் அறிவு. அப்பேற்பட்ட அறிவை கல்வி நமக்கு தர வேண்டும். அந்த கல்விதான் நம்முடைய மன அழுத்தத்தை போக்கி மன ஆளுமையை நமக்கு வளர்க்கும். அடுத்தபடியாக திட்டமிடுதல். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாம் பார்த்தோமேனால் எந்த திட்டமிடுதலும் இல்லாமல் எல்லாம் கிடைத்து விட வேண்டும், எப்படியாவது கிடைத்து விட வேண்டும். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலை. திட்டமிட்டு நாம் செயல்படும் போதுதான் நாம் என்ன நினைத்தோமோ, நம்முடைய இலக்கு எதுவோ அதை சென்று நாம் அடைய முடியும். எந்தவித திட்ட திட்டமிடுதலும் இல்லாமல், தெளிவும் இல்லாமல் நாம் குழம்பிக் கொண்டிருக்க கூடாது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா திரைப்படங்களுடைய பல்வேறு விதம் விதமான நம்முடைய டைவர்ஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதமான பாதைகள் நம்முடைய கவனத்தை திருப்பு திருப்புகின்றது. இப்போ அண்மையில் வந்திருக்கக்கூடிய திரைப்படம்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, எல்லா படத்துலையும் ஒரு ஹீரோ இருப்பார். அந்த ஹீரோவுடைய முகத்தில் அப்படியே ரத்தமெல்லாம் வழியும், கையில் துப்பாக்கி இருக்கும், இல்லை கத்தி இருக்கும். இந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் கடந்த ஐந்திலிருந்து பத்து ஆண்டுகள் வந்த திரைப்படங்களுடைய ஹீரோ போஸ்டர் எல்லாத்துலேயுமே இப்படி இருக்கு. வன்முறையை மட்டுமே மையமாக கொண்டு யாருடைய பணத்தையாவது கொள்ளையடித்தல், கொலை செய்தல், வன்முறையில் ஈடுபடுதல், ஏமாற்றுதல், இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கதாநாயகர்களுடைய வேலை திரைப்படத்தில். இதெல்லாம் பார்த்து என்ன செய்யறாங்க, கல்லூரி மாணவர்களோ இளைஞர் சமுதாயமோ ஒரு ஹீரோயிசம் ஹீரோயினிசம் அப்படின்றத பத்தி தப்பான புரிதல்களை வச்சுக்கிறாங்க.
அப்போ ஹீரோயிசம்னா என்ன? வன்முறையில் ஈடுபடுவது, ஏமாற்றுவது, பொய் சொல்வது, எப்படியாவது பணத்தை திரட்டுவது, இது ஹீரோயிசம். ஹீரோயினிசம் என்றால் என்ன? உடலை வெளிப்படையாக எல்லாருக்கும் காட்டுவது, லிப்ஸ்டிக் பூசிக்கொள்வது, கிரீம் பூசிக்கொள்வது, முடியை சரியான முறையில் பராமரிக்காமல் இருப்பது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் ஹீரோயினிசம். அப்போ எப்படி ஒரு ஆண் இருக்கக்கூடாது, எப்படி ஒரு பெண் இருக்கக்கூடாதோ அதை சார்ந்தெல்லாம் நம்மை இயக்குவதாகத்தான் இந்த திரைப்படங்களும் ஊடகங்களும் நம்மை வழிநடத்துகின்றன. எனவே இளைய சமுதாயம் இத இதெல்லாம் அவனுக்கு அழுத்தமாக மாறுகின்றது. ஓ, இப்படி இருக்க முடியவில்லை என்றால் இந்த மாதிரி நம்ம முடியை கட் பண்ணிக்கலானாலோ, இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு காதில் கடுக்கன் போட்டுக்கலானாலோ, கிழிஞ்சு போன ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கலானாலோ, ஏதாவது இந்த மாதிரி டைட் ஃபிட்டிங்லோ லெக்கின்ஸ் இந்த மாதிரியான உடைகளை அணியவில்லை என்றாலோ பெண்களும் ஆண்களும் தங்களை ஆண்களாகவும் பெண்களாகவுமே கருதுவதற்கு தயங்குகிறார்கள். இதையெல்லாம் செய்தால்தான் ஒரு ஆண், இதையெல்லாம் செய்தால்தான் ஒரு பெண், அதுவும் தேவையற்றவை இவையெல்லாம். அப்போ இந்த ஊடகங்கள் மூலம், திரைப்படங்கள் மூலம் சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் போனதுனால, அது மட்டும் இல்லாமல் தவறான வழிகாட்டுதல் அவர்களுக்கு கிடைப்பதனால அழுத்தம் அதிகமாகுது, ஆளுமைத்தன்மை குறைகின்றது. அடுத்து பார்த்தோம்னா பொறுமை. எந்த பொறுமையும் கிடையாது. உடனே அப்படியே வெற்றியினுடைய உச்சாணி கொம்புல சென்று அமர்ந்து கொள்ள வேண்டும். எப்படியாவது யாருடைய கழுத்தின் மீது கால் வைத்தாவது அப்படியே வெற்றியினுடைய உச்சாணி கொம்பில் சென்று அமர்ந்து கொள்ள வேண்டும். எந்த பொறுமையும் கிடையாது. இயற்கை ஒரு ரகசியத்தை நமக்கு சொல்லியிருக்கின்றது. இயற்கை பொறுமைதான் அதனுடைய ரகசியம் என்று நமக்கு சொல்லுகின்றது. ஒரு விதையை மண்ணிலே நாம் போட்டோமேயானால் அது முளைத்து, அது காய்த்து, அது கனிந்து நமக்கு அதனுடைய பலனை தருவதற்கு நெடுநாட்கள் ஆகும். ஒரு நாள் பொழுது விடிந்தால் ஒவ்வொரு நொடியாகத்தான் அந்த நாள் கழியும். எனவே இயற்கை கூடி கூறியிருக்கக்கூடிய இந்த ரகசியத்தை நாம் அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். பொறுமைதான் நம்முடைய வெற்றிக்கான வழி. ஆத்திரப்படுவதனால் எந்த பயனும் கிடையாது. ஏனென்றால் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்ற பழமொழி நம்முடைய சமுதாயத்தில் இருக்கின்றது. எனவே இப்போது ஆத்திரப்படுதல், கோவப்படுதல், உடனே உடனடியாக அப்படியே தற்கொலை செய்து கொள்ளுதல், யாரையாவது வன்முறையில் அடித்து அந்த வன்முறை செயல்களில் ஈடுபட்டு விடுதல், இதுதான் இன்று இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்திடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறை. இதெல்லாம் ஏன் வருகிறது என்றால் மன ஆளுமை இல்லாமல் இல்லாத காரணம், மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணம். அதனால் அவசரப்பட்டு எந்த முடிவையும் இளைய சமுதாயம் எடுக்கக்கூடாது. ஏனென்றால் பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்குறோம். நாலரை லட்ச ரூபாய் பைக் என்ஃபீல்டு ஒரு தம்பி நேற்று ஓட்டிட்டு போயிட்டு இருக்கார். வேகமாக போய் அங்கங்கே இடித்து விழுந்து எழுந்து ஒவ்வொரு அப்பா அம்மா எவ்வளோ ஆசை ஆசையாக ஒரு குழந்தைய பெற்று வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு ஒரு இருசக்கர வாகனம் வாங்கி தராங்க. ஆனால் அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அதை தவறாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் வாகனங்களில் மெதுவாக போக வேண்டும், பாதுகாப்பான வேகத்தில் வாகனத்தை இயக்கணும். நாம் எந்த டைவர்ஷன்ஸுக்கும் ஆளாகாமல் சரியான பாதையில் நம்முடைய மனதை செலுத்தணும். ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. நாம் என்றால் நாம் மட்டும் இல்லை, இப்போ எனக்கு ஒரு விஷயம் ஒரு ஆளுக்கு பிடிக்கலன்றதுக்காக அவர் ஒரு இளைய சமுதாயம், ஒரு கல்லூரி மாணவர், ஒரு இளைஞர் போய் சூசைட் பண்ணுகிறார், தற்கொலை செய்து கொள்கிறார் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அறியாமையில் மன அழுத்தத்தில் இருக்கார் பாருங்க.
சரிங்களா? அப்போ அதை விட்டெல்லாம் வெளிக்கொணர்வதற்கு நமக்கு கல்வி பயன்பட வேண்டும். அந்த கல்விதான் கல்வி. சரிங்களா? அடுத்து நட்பு. இளைஞர்கள் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா நட்பை மிகச்சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனென்றால் பலரும் பல்வேறு சூழ்நிலையிலிருந்து நமக்கு நண்பர்களாக மாறுகிறார்கள். ஒவ்வொரு குடும்ப பின்னணி, ஒவ்வொரு சமுதாய பின்னணி, ஒவ்வொரு பொருளாதார பின்னணி அனைத்துமே மாறி இருக்கின்றது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சூழலிலிருந்து மட்டுமே அங்கே வருவார்கள், அந்த மாணவர்கள் அங்கே பயிலுவார்கள், அங்கே இருக்கக்கூடிய அறிவை தேடி சேர்த்துக் கொள்வார்கள், அவர்களுக்குள்ளாக அவர்கள் வாழ்வார்கள். ஆனால் இந்த காலத்தில் அப்படி இல்லை. பல்வேறு சூழ்நிலைகளிலிருந்து எல்லாரும் ஒன்று ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து படிக்கிறார்கள். அப்போ யாருடைய மனம் எப்படி இருக்கும்னு தெரியாது, அவங்களுடைய வளர்ப்பு முறை எப்படி இருக்குன்னு தெரியாது, அவங்களுடைய உணவு முறை எப்படி இருக்குன்னு தெரியாது, அவங்களுடைய பொருளாதார பின்னணி எப்படி இருக்குன்னு தெரியாது, அவங்களுடைய சமூக பின்னணி எப்படி இருக்குன்னு தெரியாது. இதையெல்லாம் அறிந்து கொள்ளாமல் நாம் யார் கூட வேண்டுமானாலும் சேர்றதுனால சார்ந்ததின் வண்ணமாதல் தான் மனதினுடைய இயல்பு. மனசு என்ன செய்யணும்னா எதை சாருதோ அந்த மாதிரி அது மாறிடும். அதனால நாம் எதை கூட சேர்ந்திருக்கிறோம், எதை மாதிரி பழக்க பழக்கங்களை கொண்டவர்களோடு நாம் பழகுகிறோம், அந்த பழக்கமும் அந்த விஷயமும் நம்மையும் வந்து ஆட்படுத்தி கொள்ளும். சரிங்களா? க க பன்னிக்குட்டி கூட சேர்ந்த கண்ணுக்குட்டியும் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம இயல்பாக கிராமங்களில் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா சரியான நட்பை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். தெய்வ புலவர் திருவள்ளுவர் எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பெரியவங்க சிறந்த விஷயங்களை ஒரு தடவை தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் நட்பை பற்றி மட்டும் ஐந்து அதிகாரங்களை சொல்றார். நட்பு, தீ நட்பு, கூடா நட்பு, பழமை, நட்பாராய்தல், ஐந்து அதிகாரம். ஒரே ஒரு விஷயத்தை பற்றி அவர் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி பத்து பத்து குறள்களை சொல்லியிருக்காரு. ஆனால் நட்பை பற்றி மட்டும் ஐம்பது குறட்பாக்களில் ஐந்து அதிகாரங்களை நமக்கு சொல்றார். அப்போ எவ்வளோ முக்கியமானது பாருங்க நட்பு. அதனால மிக தெளிவாக சிந்தித்து நட்பை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்து இன்றைய இளைஞர்களிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் பணத்தை பற்றிய புரிதல். பணத்தை எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும். இப்போ நிறைய தொலைக்காட்சிகள் நம்ம பார்க்குறோம், தாலி செயின் பறிப்பு, கொலை, கொள்ளை, பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். பணம் வாழ்க்கைக்கு தேவைதான், ஆனால் பணமே வாழ்க்கை கிடையாது. மிக அதிக அளவில் பணத்தை ஈட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தை மட்டுமே வைத்திருக்கக்கூடாது. அந்த நோக்கம் சரியாக இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். எனவே பணம் வாழ்க்கைக்கு தேவை. அந்த பணத்தை எப்படி நாம் ஈட்டுவது, பணத்தை எப்படி சேமிப்பது, பணத்தை எப்படி செலவு செய்வது என்கின்ற தெளிவோடு நம்முடைய இளைய சமுதாயம் இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாலின புரிதல். ஆண் பெண் பற்றின புரிதலே இல்லாமல் ஆண் என்றால் ஒரு உடம்பு அல்லது பணம், பெண் என்றால் ஒரு உடம்பு அல்லது அழகு, இந்த ரெண்டு தான் இப்போ ஆண் பெண்ணை பற்றின இளைஞர்கள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? அதனால தயவு செய்து ஆணும் ஒரு உடம்பு தான், பெண்ணும் ஒரு உடம்பு தான். சரிங்களா? ஒரு பருவ வயதில் ஒரு இளைஞர்கள் கல்லூரியில் நாம் வந்து படிக்கிறோம் அப்படின்னா இயல்புலேயே ஒரு ஆணை பார்த்தா ஒரு பெண்ணுக்கு ஈர்ப்பு வரதான் செய்யும், ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு ஆணுக்கு ஈர்ப்பு வரதான் செய்யும். இதை தாண்டி சென்றவிடத்தெல்லாம் செலவிடாது நன்றின் பால் உய்ப்பது அறிவுன்னு நம்ம முதல்ல பார்த்தோம். அப்போ இந்த சமயத்துல நாம இங்க படிக்க வந்திருக்கோம். இந்த நேரத்துல ஒரு ஆணை தேடுவதோ அல்லது ஒரு பெண்ணை தேடுவதோ இந்த இடத்துக்கு பொருந்தாது. நாம பல ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஃபீஸை கட்டி படிக்கிறதுக்காக வந்திருக்கோம். அப்படின்னும் போது நாம் வீண் செலவுகள் செய்து நாம் இதை படிக்க வரல. நம்முடைய கல்வின்ற மிக முக்கியமான ஒரு பணிக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். அதனால நம்முடைய மனதை பல்வேறு பக்கங்களில் திருப்பாம நம்ம என்ன செய்யணும், பாலின புரிதலோடு ஒரு குறிப்பிட்ட பருவத்திற்கு பிறகு நம்ம அதை மெச்சூர்டாக அட்டன் பண்ணணும். காதல்ன்றதோ காமம்ன்றதோ பசின்றதோ புகழ்ன்றதோ பணம்ன்றதோ எல்லார் மனசும் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை எப்படி நாம் நெறியாக வெளிப்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து தான் நம்முடைய மெச்சூரிட்டி, நம்முடைய பக்குவம் என்பது இருக்கிறது. எனவே பக்குவம் நிறைந்தவர்களாக நம்மை நாம் காட்டிக்கொள்ள வேண்டுமே ஆனால் சரியான விஷயங்களை மட்டுமே இந்த உலகத்திற்கு நாம் வெளிப்படுத்த வேண்டும். அடுத்து நேர பயன்பாடு. இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்கள் வண்டியில் பார்த்தீங்கன்னா வேகமாக போகிறாங்க. என்னென்ன டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி நம்ம கிளம்பியிருந்தா போதும். அவசர அவசரமாக கிளம்ப வேண்டியது, வழியில் இருக்கிற எல்லாரையும் திட்டிக்கிட்டே டிராவல் பண்ணி வர வேண்டியது. நேர மேலாண்மை அப்படின்றது எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் அந்தந்த பருவத்தில் செய்யக்கூடிய பணிதான் மகத்துவம் மிக்கவையாக மாறுகின்றன. நேரம் கடந்து ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய மகத்துவம் குறைஞ்சிரும். எந்த வயசுல படிக்கணுமோ படிக்கணும், அப்போதான் அது மகத்துவம் மிக்கதாக மாறும். எந்த வயசுல கல்யாணம் பண்ணணுமோ அந்த வயசுல கல்யாணம் பண்ணணும், அப்போதான் அது மகத்துவம் மிக்கதாக மாறும். எந்த வயசுல குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த வயசுல குழந்தைகளை பெற்றுக்கணும், அப்போதான் அது மகத்துவம் மிக்கதாக மாறும். சரிங்களா? அதனால இதெல்லாம் ஒரு ஒரு படிநிலை. நேர பயன்பாடு, நேர மேலாண்மை அப்படின்றது உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும். இந்த நேரத்தில் எழுந்துக்கணும், விடியற் காலையில் எழுந்துக்கணும். நம்முடைய அம்மா அப்பா, நம்ம தாத்தா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் துணி துவைச்சி பாத்திரம் பண்ண கழுவி சாப்பாடு செஞ்செல்லாம் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். ஏன்னா ஆறு மணிக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் நிலத்துல வேலை செய்ய வருவாங்க. வீட்டில் இருக்கிற மற்ற வேலைகளை அப்புறம் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க, ஆறு ஏழு மணிக்கு எழுந்திருச்சு அதுக்கப்புறம் அவங்க உணவு தயாரித்து பாத்திரம் கழுவி துணி துவைச்சி எல்லா வேலையும் ஒம்பது மணி ஆகுது. அப்போ நேர மேலாண்மை இல்லாத காரணத்தால் என்ன ஆகுது அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய பணிகளை சிறப்பாக செய்ய முடியாமல் போயிடுது. அதனால நேர மேலாண்மை மிக மிக முக்கியம். ஏனென்றால் ஞாலம் கருதினும் கைகூடும், காலமறிந்து இடத்தார் செய்யின், தெய்வ புலவர் திருவள்ளுவர். சரியான நேரத்தில் நம்ம செஞ்சால் மட்டும்தான் இந்த உலகத்தையே நம்மால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு தெய்வ புலவர் திருவள்ளுவர் நமக்கு வழிகாட்டுறார். அடுத்து உளவியல் நலம். நம்முடைய மனம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். மனம் போல் வாழ்வுன்னு நமக்கு சொல்றாங்க இல்லைங்களா? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு நம்ம சொல்றாங்க இல்லைங்களா? மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் கும்பகத்தை கட்ட வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே என்று சொல்றாங்க இல்லைங்களா அகத்தியர். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப மனம்தான் வாழ்வு, மனம்தான் சொர்க்கம். எனவே மனம் எந்த நிலையில இருக்குதோ அந்த நிலையில தான் நம்ம வாழ்வோம். அதனால மனதினுடைய தன்மை எந்த நிலையிலும் நாம் என்ன பண்ணிடக்கூடாது, இழந்துடக்கூடாது. அந்த பக்குவமான செயலை வெளிப்படுத்துவதில் நம்முடைய கவனத்தை நாம் முழுவதுமாக செலுத்த வேண்டும். ஏனென்றால் மனம்தான் நம்முடைய குரு.
மனசாட்சின்னு சொல்றோம் இல்லைங்களா, மனம் தான் நமக்கு சொல்லித்தரும், இதை செய், இதை செய்யாத அப்படின்னு. அப்போ மனதிற்கு நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுத்துருந்தோம்னா, நல்ல விஷயத்தை பார்த்து நல்ல விஷயத்தை கேட்டு நம்ம நல்ல விஷயத்தை பேசியிருந்தோம்னா மனம் நமக்கு சரியான வழிகாட்டுதல்களை நமக்கு தரும். எனவே மன வளம் என்பது இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிக மிக அவசியம். அப்போதான் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு மன ஆளுமை மிக்கவர்களாக நாம் மாற முடியும். அப்போதுதான் தைரியம் நமக்கு வரும். மிருத்துஞ்சய மந்திரம் அப்படின்றதுனா என்னது? தைரியம். தைரியம் தான் என்ன செய்யும்? மிகச்சிறப்பாக வாழ வேண்டும் என்கின்ற உந்துதலை, தன்னம்பிக்கையை நமக்கு தரும். அப்போ நாம் என்ன செய்யணும்? மிக மிக தைரியத்தோடு இந்த நம்முடைய வாழ்க்கையை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த மனம் நிறைவான கருத்து. மனம் நாம் கட்டுப்படுத்தக்கூடாது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மனதை ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி கட்டுப்படுத்தினால் அந்த விஷயத்தை அது செய்யாது. மனதுக்கு அதை சொல்லி புரிய வைக்கணும், அது சார்ந்து அதை இயங்க வைக்கணும், அது சார்ந்து அதை செயல்பட வைக்கும் போது தான் மனம் நமக்கு காலா மணிவிளக்காக மாறும். திருமந்திரத்துல திருமூலர் சொல்றாரு இல்லைங்களா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்லர் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே. நம்முடைய புலன்கள்லாம் நமக்கு என்னவா மாறும்? வெளிச்சம் காட்டுகின்ற விளக்காக மாறும், அறிவை தருகின்ற ஒரு மிகச்சிறந்த விஷயங்களாக மாறும். அப் எப்போ நம்முடைய புலன்களெல்லாம் நமக்கு இப்படி மாறணும்னா நாம அதை அதை சரியான முறையில் பயிற்றுவிக்க வேண்டும். சரிங்களா? அப்போ மனதை கட்டுப்படுத்தக்கூடாது, மனதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைவாக மொத்தமாக இப்போ இருக்கக்கூடிய மன அழுத்தத்திற்கு மிக அடிப்படையான காரணம் பணம் பற்றிய புரிதலின்மை, உழைப்பு பற்றிய புரிதலின்மை, நேரம் பற்றிய புரிதலின்மை. இந்த மூணு தான் மிக அடிப்படையாக இருக்குது மொத்தமாக நம்ம தேடி பார்த்தோம்னா. ஏன்னா பணம், நம்ம பணம் யாராவது எடுத்துட்டாங்கன்னா நமக்கு மன அழுத்தம் ஆயிடுது. நம்ம உழைப்பை யாராவது தப்பாக பயன்படுத்தினாங்கன்னா நமக்கு மன அழுத்தம் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்முடைய நேரத்தை யாராவது வீணடிச்சாங்கன்னா நமக்கு மன அழுத்தம் ஆயிடுது. அப்போது இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம அடிப்படையாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய மனம் மிகச்சிறந்த நிலையை சென்று அடையும், மிகச்சிறந்த ஆளுமைகளாக நம்மால் மாற முடியும். தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாரு பாருங்க, உள்ளத்தனையது உயர்வு, வெள்ளத்தனைய மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு. அப்போ மனம் எந்த அளவுக்கு உயர்கின்றதோ அந்த அளவுக்கு வாழ்க்கை உயர்வா இருக்கும். தாமரை இளைஞர் எப்படி நீர் உயர உயர தாமரை தண்டு வளர்ந்து கொண்டே போகுமோ அந்த மாதிரி நம்முடைய உள்ளம் உயர உயர நம்முடைய வாழ்வும் மிகச் சிறந்ததாக இருக்கும். அதற்கான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அது தெய்வ புலவர் திருவள்ளுவரே அதுக்கு வழின்னு சொல்றார், முயற்சி திருவினையாக்கும். நாம் முயன்று இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு மன ஆளுமை மிக்கவர்களாக நம்மால் மாற முடியும். சமுதாயத்திற்கு வழிகாட்ட முடியும், வழிகாட்டுபவர்களாக நம்மால் வாழ்ந்து காட்டவும் முடியும். எனவே இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர் தம்முடைய நேரத்தை, தம்முடைய உழைப்பை, தம்முடைய ஆற்றலை இதை முழுவதுமாக நாம் மன ஆளுமை மிக்கவர்களாக வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை இந்த சமுதாயத்திற்கு காட்டுவதாக இருக்க வேண்டும். எனவே மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவோம், மனத்தை ஆளுவோம், இந்த உலகையும் ஆளுவோம், நிறைவாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.